வணக்கம். இன்னும் பத்திரிகைகளோடு சந்திப்பதில் மகிழ்ச்சி என்றும் தாயகத்திலிருந்து வெளியாக இருக்கும் உதயன் விளம்பர தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கப் போகின்றோம். இன்றைய தினம் செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பதிமூன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை. இந்த நாள் உங்கள் எல்லோருக்குமே பாதுகாப்பான இனிய நல்லதொரு நாளாக அமையட்டும். இலங்கையில் இப்பொழுது பேசுபொருள் தேர்தல். அந்த தேர்தல் தொடர்பான விடயங்கள், திட்டமிட்டு காய் நகர்த்தல்கள் மேற்கொடுகின்ற விடயங்களும் பார்க்க முடிகிறது. குறிப்பாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை வெல்ல வைப்பதற்கான முயற்சிகள் அதி தீவிரமாக இடம்பெறுகின்ற நேரத்திலே அனைவருமே ஒரே அணியினர் என்பது போல பல செயற்பாடுகளை மக்கள் அவதானிக்க முடிகிறது. இருப்பினும் இந்த தேர்தலிலே மிக விசுவாசமாகவும் மிகவும் கடும் முயற்சிகளும் மேற்கொள்ளப்படுவதையும் பார்க்க முடிகிறது. எனவே இந்த கால சூழல்களிலே மக்கள் அவதானிக்கக்கூடிய விடயங்கள், குறிப்பாக வடக்குக்கு வருகை தந்திருக்கக்கூடிய நாமல் ராஜபக்ஷ இவர் பதிமூன்று என்பதை நான் வழங்கவே மாட்டேன் என்கின்ற விடயத்தை நேரடியாக அழுத்தம் திருத்தமாக தெரிவித்திருக்கிறார். அதே நேரத்தில் வடக்கு கிழக்கு இணைப்பு என்பது சாத்தியமே இல்லை, அதனை நாங்கள் எப்போதுமே செய்ய மாட்டோம் என தெரிவித்திருக்கிறார். அதே போல காணி போலீஸ் அதிகாரங்கள் மாகாணங்களுக்கு வழங்கப்படாது என தெரிவித்திருக்கிறார். இதன் மூலமாக எனக்கு வாக்களிக்காதீர்கள் என்பதை நேரடியாக மக்களுக்கு சொல்வது போலும் அந்த வாக்கை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு வழங்குமாறு சொல்வது போலவுமே அவருடைய உரைகளும் நேற்றைய சந்திப்புகளையும் பார்க்கும்போது புலப்படுகின்ற விடயங்களாக அமைத்திருக்கிறது. எனவே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை வெல்ல வைக்கும் நோக்கத்திலே பலர் களமிறங்கி இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதிலே நாமல் ராஜபக்ஷவும் ஒருவராகவும் சொல்லப்படுகிறது. அதே நேரத்தில் ஒரு புறம் இவ்வாறு இருக்க சஜித் பிரேமதாசா பக்கம் இருக்கக்கூடிய ஒரு சிலர் ரணில் விக்ரமசிங்க அவர்கள் பக்கம் தாவி இருக்கிற விடயங்களும் இடம்பெற்றிருக்கிறது. அதே நேரத்தில் பல்வேறு விடயங்கள் இன்றைய தினம் பேசப்படுகிறது. ஸ்ரீலங்காவுக்கு அவகாசம் கொடுக்கின்ற கால அவகாசம் கொடுக்கின்ற விடயங்களும் இன்றைய தினம் பத்திரிகைகளில் பார்க்கக்கூடிய செயற்பாடுகளாகவும் செய்திகளாகவும் அமைந்திருக்கிறது. அந்த வகையிலே முதலிலே உதயன் பத்திரிகை உதயன் பத்திரிகையின் தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது அக்டோபர் மாதம் ஏழாம் தேதி ஸ்ரீலங்காவுக்கு கால அவகாசம், ஜனாதிபதி தேர்தலை வைத்து இறுதி முடிவென தகவல் எனவும் சொல்லப்பட்ட அந்த செய்தி நகர்கிறது. ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையால் இலங்கைக்கு மேலும் ஒரு வருடம் அல்லது இரண்டு வருடங்கள் கால அவகாசம் வழங்கப்பட வாய்ப்பிருப்பதாக எதிர்பார்க்கப்படுகிறது. அக்டோபர் மாதம் ஏழாம் தேதி இது தொடர்பான இறுதி முடிவு எடுக்கப்பட உள்ளதாகவும் அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டு அந்த செய்தி விரிவாக செல்வதையும் பார்க்க முடிகிறது. ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையின் ஐம்பத்தி ஏழாவது கூட்டத்தொடர் கடந்த திங்கட்கிழமை ஜெனீவாவில் ஆரம்பமானது. அன்றைய தினம் உலகளாவிய மனித உரிமைகள் நிலவரம் தொடர்பாக ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் உரையாற்றியிருந்தார். அது தொடர்பான விடயங்களும் பேசப்பட்டு ஆராயப்பட்டது. அதன்படி இலங்கை தொடர்பிலே மனித உரிமைகள் பேரவையிலே ஏற்கனவே நிறைவேற்றப்பட்ட இலங்கையில் நல்லிணக்கம், பொறுப்புக்கூறல் மற்றும் மனித உரிமைகளை மேம்படுத்தல் என்கின்ற தலைப்பிலான ஐம்பத்தி ஒன்றின் கீழ் ஒன்று தீர்மானத்தின் உள்ளடக்க அமுலாக்கத்தை அடையப்பட்டிருக்கக்கூடிய முன்னேற்றம் மற்றும் நாட்டின் தற்போதைய மனித உரிமைகள் நிலவரம் தொடர்பிலே ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் உரையாற்றியதாகவும் அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இருப்பினும் எதிர்வரும் இருபத்தோராம் தேதி நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலின் பின்னர் ஆட்சி பீடம் ஏறுகின்ற புதிய அரசாங்கம் இதற்கு உடன்படாவிடில் இலங்கை தொடர்பான தீர்மானத்தை கால நீடிப்பு செய்வதற்கு வாக்கெடுப்புக்கு செல்ல வேண்டிய கட்டாயம் ஏற்படும் எனவும் குறிப்பிடப்பட்டதாக அந்த செய்தி நகர்கிறது. எனவே உலகமும் இணைந்து தமிழ் மக்களை ஏமாற்றுகிறதா என்கின்ற கேள்விகளோடே சில செய்திகளை நாங்கள் நகர வேண்டியதாக இருக்கிறது. இதே நேரத்திலே குதிரைன்ற குணம் அறிஞ்சுதான் கடவுள் கொம்பு கொடுக்கல போல என்று நாமல் இந்த விடயங்கள் நாமலுக்கு நன்றாக பொருந்தும் என்கின்ற ரீதியிலே முச்சந்தி முல்லையினுடைய கருத்து அமைய பெற்றிருக்கிறது. அந்த செய்தி என்னென்ன நாங்கள் பார்ப்போமாக இருந்தால், தமிழர்களுக்கு தீர்வாக பதிமூன்றினை தரவே மாட்டோம், யாழில் வைத்து நாமல் அடம்பிடிப்பு என சொல்லப்பட்டிருக்கிறது. ஜனாதிபதி தேர்தலிலே வெற்றி பெற்றால் பதிமூன்றாவது திருத்தத்தை நடைமுறைப்படுத்துவேன் என்ற பொய் வாக்குறுதியை நான் வழங்க மாட்டேன். அவ்வாறு பதிமூன்றாவது திருத்தத்தை முற்றாக நடைமுறைப்படுத்த என்னால் முடியாது என்று ஸ்ரீலங்கா ஜனாதிபதி தேர்தலிலே வேட்பாளராக இருக்கின்ற நாமல் ராஜபக்ஷ தெரிவித்திருக்கிறார். சஜித்துக்கு ஆதரவிலே மாற்றமில்லை என்கின்ற ஒரு விடயத்தை தமிழரசு கட்சி அறிவித்திருக்கிறது. இதே நேரத்தில் தமிழரசு கட்சி எடுத்திருக்கின்ற முடிவு தொடர்பாக விமர்சனங்கள் முன்வைக்கப்படுகின்ற நேரத்திலே பொது வேட்பாளரை ஆதரித்திருக்கக்கூடிய கட்சிகளின் சிலர், குறிப்பாக சித்தார்த்தன், செல்வம் அடைக்கலநாதன் ஆகியோருடைய கட்சிகளும் கட்சிகளை சார்ந்தவர்களிலே இருக்கக்கூடிய முக்கியஸ்தர்களுமாக எதிர்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசவை நேற்றைய தினம் சந்தித்திருக்கிறார்கள். அது தொடர்பான விடயங்களையும் இன்றைய பத்திரிகைகளிலே நாங்கள் எதிர்பார்க்க முடியும். குற்றவாளிகளுக்கு பொருளாதார தண்டனைகள் என்பது கேள்விக்குறியோடு கூடிய செய்தியாகவும், தெளிவான பதிலை வழங்க பின்னடிக்கிறது பிரிட்டன் என்கின்ற ஒரு விடயமும் வெளிப்படுத்தப்பட்ட அந்த செய்தி தரப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே மகள் கர்ப்பம் தந்தை கைது என்கின்ற செய்தி பார்க்க முடிகிறது. தனது மகளை பல முறை பாலியல் வன்புணர்வுக்கு உட்படுத்தி கர்ப்பமாக்கிய தந்தை போலீசாரால் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இது தமிழர் பிரதேச பிரதேசத்தில் இடம்பெற்றிருக்கிறது. சுன்னாகம போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட பகுதியிலேயே இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. எனவே இவ்வாறான விடயங்கள் திட்டமிட்டு நகர்த்தப்படுகிறதா இல்லை இல்லையெனில் இவ்வாறான செய்திகள் முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டு சொல்வதன் மூலமாக தமிழுடைய கலாச்சாரத்தை மழுங்கடிக்க முயற்சிகள் செய்யப்படுகிறதா என்கின்ற விடயங்களிலும் இப்பொழுது ஆர்வம் காட்டப்படுகிறது. குறிப்பாக கலா தமிழ் கலாச்சாரத்தை பாதுகாக்க வேண்டிய பல விடயங்கள் செயற்படுத்த வேண்டியதான காலத்திலே நாம் இருக்கிறோம் என்கின்ற விடயங்களையும் இந்த நேரத்திலே ஞாபகப்படுத்த வேண்டியதாக இருக்கிறது. தமிழ் அரசியல் கைதிகளுடைய விடுதலையை நிலைநாட்டுக, குரலற்றவருடைய குரல் வலியுறுத்த என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. தேர்தல் பரப்புரைகளில் எண்ணற்ற வாக்குறுதி மேடைகளிலே வழங்குகின்ற, அதாவது இந்த வாக்குறுதிகளை முழங்குகின்ற வேட்பாளர்கள் முப்பது ஆண்டுகளாக சிறைக்குள்ளேயே வாடிக்கொண்டிருக்கின்ற தமிழ் அரசியல் கைதிகளை விடுவிக்க வேண்டும் என்கின்ற ஒரு விடயத்தை அவர்கள் வலியுறுத்தி இருக்கிறார்கள். முப்பது ஆண்டுகளுக்கும் அதிகமாக வாழ்க்கை, குறிப்பாக அவர்களுடைய அரைவாசி காலத்தை சிறையிலேயே கழித்திருக்கக்கூடிய விடயங்களையும் பார்க்க முடிகிறது. அதே போல கனடாவிலிருந்து காணி வாங்க வந்தவருடைய எண்பத்தைந்து லட்சம் ரூபாய் அபேஸ் என்கின்ற ஒரு செய்தி தரப்பட்டிருக்கிறது. குறிப்பாக வெளிநாட்டிலிருந்து வரக்கூடியவர்கள் ஏமாறுகின்ற செய்திகளும் வெளிநாட்டுக்கு அனுப்புவதாக கூறி ஏமாற்றுகின்ற விடயங்களும் இப்பொழுது வடக்கு கிழக்கிலே அதிகளவாக இடம்பெறுகிறது. ஜனாதிபதி தேர்தலிலே இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வாக்களிப்பது எப்படி என ஒரு தெளிவூட்டல் தொடர்பான விடயங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. ஜனாதிபதி தேர்தலிலே வாக்களிக்கும் முறை தொடர்பிலே மக்களுக்கு தெளிவுபடுத்துகின்ற கலந்துரையாடல் நேற்று வியாழக்கிழமை முற்பகல் பதினொன்று முப்பது மணியளவிலே யாழ் மாவட்ட செயலகர் அலுவலகத்திலே மாவட்ட பதில் செயலகர் மருதலிங்கம் பிரதீபன் தலைமையில் இடம்பெற்றதாக அந்த செய்தியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. தமிழரின் சுயாட்சியை வலியுறுத்தும் ஜனாதிபதி வேட்பாளர் போபகே யாழ்ப்பாணம் வருகை என்கின்ற ஒரு செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. மக்கள் போராட்ட முன்னணியின் ஜனாதிபதி வேட்பாளர் சட்டத்தரணி நுவன் போபகே பல்வேறு ஜனாதிபதி தேர்தல் பரப்புரை நிகழ்வுகளிலே கலந்து கொள்வதற்காக நாளை சனிக்கிழமை யாழ்ப்பாணம் வருகை தர உள்ளார் என அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. எனவே இதுவும் தமிழ் மக்களுடைய வாக்குகளை உடைக்குகின்ற ஒரு விடயமாகவே பார்க்கப்படுகிறது. குழு மோதல் காரணமாக ஜெயவர்தன பல்கலைக்கழகம் தற்காலிகமாக மூடப்பட்டிருக்கக்கூடிய விடயங்கள் தரப்பட்டிருக்கிறது. போலீஸ் அதிகாரி மீது முறையிட்டவருக்கு வாழ்வெட்டு என்கின்ற எனும் ஒரு செய்தியும் பார்க்க முடிகிறது. போலீஸ் பொறுப்பதிகாரியின் அச்சுறுத்தலுக்கு உள்ளானவர் சில மணி நேரங்களிலே வாழ்வெட்டுக்கு இலக்கான சம்பவம் ஒன்று யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்றிருக்கிறது என அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டதாக அந்த செய்தி நகர்கிறது. இவை இன்றைய உதயன் பத்திரிகையினுடைய முன்பக்க செய்திகளாக அமைந்திருக்கின்றன. உட்பக்க செய்திகளிலே தமிழீழ கனவை நனவாக்க அனுமதிக்க மாட்டேன் நாமல் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. தனியார் துறை ஊதியம் இந்த மாதம் அதிகரிப்பு என்கின்ற ஒரு செய்தியானது பார்க்கப்படுகிறது. அடிப்படை சம்பளம் இருபத்தொரு இருபத்தோராயிரம் ரூபாவாக மாற்றுகின்ற சட்டவரைவிலே சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்தன நேற்று முன்தினம் புதன்கிழமை கையொப்பமிட்டுள்ளதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதே நேரத்தில் தொழில் சந்தை ஆளுமைக்கேற்ப கல்வி முறையிலே மறுசீரமைப்பு சஜித் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. மேலும் செய்திகளிலே வாக்காளர் அட்டைகள் பத்து மில்லியன் விநியோகம் என்கின்ற செய்திகள் பார்க்க முடிகிறது. அதே போல ஹெகலிய பிணையில் வெளிவந்திருக்கக்கூடிய விடயங்களும் நேற்றைய பத்திரிகைகளிலும் நாங்கள் பார்த்த விடயங்கள். மலையக மக்களின் உரிமைக்கு நாம் குரல் கொடுப்போம் என விக்னேஸ்வரன் தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்கள் தரப்பட்டிருக்கின்றன. தமிழ் பொது வேட்பாளர் அரியநேந்திரன் நாடாளுமன்றத்திலே மலையக மக்களுக்காக முன்னர் குரல் கொடுத்தவர். அவர் மலையக மக்களை சகோதர சகோதரிகளாகவே நேசிக்கிறார். மலையக மக்களும் கிழக்கு இலங்கை முஸ்லிம் மக்களும் அவருக்கு ஆதரவாக ஜனாதிபதி தேர்தலிலே வாக்களிப்பதை அவர் மிகவும் மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்வார் எனவும் சொல்லப்பட்டதாக அந்த செய்தி நகர்கிறது. இது இன்றைய உதயன் பத்திரிகையின் முக்கிய செய்திகள். வலம்புரி பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது திருமலையிலே அதிகரிக்கின்ற சிங்கள குடியேற்றங்கள் தொடர்பான ஒரு தரவு தரப்பட்டிருக்கிறது. தமிழர்களுடைய சரித்திரம் மற்றும் கலாச்சாரத்தை அழிப்பதே பிரதான நோக்கம் எனவும் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. குறிப்பாக ஆய்வு கட்டுரைகளிலே இந்த விடயங்கள் வெளிக்கொணரப்பட்டிருக்கிறது. அது சார்ந்த விடயங்கள் விரிவாக தரப்பட்டிருக்கின்றன. தமிழ் மக்களின் சரித்திர மற்றும் கலாச்சாரத்தை அழிப்பதனை பிரதான நோக்கமாக கொண்டு திருமலையிலே சிங்கள குடியேற்றம் முன்னெடுக்கப்படுவதாக த ஒக்லாண்ட் இன்ஸ்டிடியூட் வெளியிட்டிருக்கக்கூடிய ஆய்விலே சுட்டிக்காட்டப்பட்டிருப்பதாக அந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக நில அபகரிப்பு எனும் தலைப்பிலான முப்பத்தி ரெண்டு ஆய்வறிக்கை முப்பத்தி ரெண்டு பக்க ஆய்வறிக்கையும் அங்கே வெளியிடப்பட்டதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. முன்பக்க செய்திகளிலே காணாமலாக்கப்பட்டோரின் பிரச்சினைக்கு எதிர்வரும் மூன்று வருடங்களுக்குள்ளே நிரந்தர தீர்வென ரணில் விக்ரமசிங்க அவர்கள் தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்கள் தரப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக ஏனையவர்கள் பலவீனம் அடைந்து அவருக்கு ஜனாதிபதி என்கின்ற அந்தஸ்து கொடுக்கப்பட்டிருக்கின்ற நேரத்தில் கூட அவர் இந்த விடயங்களை நடைமுறைப்படுத்தவில்லை. இந்த நேரங்களிலே பலவீனமானவர்கள் எதிர்த்து பேச முடியாத நிலைமையில் இருக்கிறார்கள். இந்த நிலையில் நடைமுறைப்படுத்தப்படாததை மூன்று வருடத்திலே ஜனாதிபதி நடைமுறைப்படுத்துவேன் என சொல்கின்ற விடயமானது சிந்திக்க வேண்டிய விடயமாகவே இருக்கிறது. ஜனாதிபதி தேர்தலிலே சஜித்துக்கே ஆதரவு தமிழரசு கட்சி உத்தியோகபூர்வமாக அறிவித்திருக்கிறது. இருப்பினும் தமிழரசு கட்சியிலே முக்கிய இடங்களிலே இருக்கக்கூடியவர்கள் தலைமை தேர்தலிலே போட்டியிட்டு தலைமைக்கான தேர்தலிலே போட்டியிட்டு தலைமையாக வெற்றி பெற்றவர் கூட அது பின்னால் இடம்பெற்றிருக்கக்கூடிய விடயங்கள் நாம் அறிந்த விடயங்கள். ஆனால் அது வெற்றி பெற்றிருக்கின்ற ஸ்ரீதரன் அவர்கள் பொது வேட்பாளருக்கு ஆதரவு தெரிவிக்கின்ற விடயங்களையும் நாங்கள் இந்த நேரத்தில் ஞாபகப்படுத்திக் கொள்ளலாம். தொடர் காய்ச்சல் யாழ் பொதுனாவிலே குடும்பஸ்தர் மரணம் என்கின்ற துயர செய்தி முன்பக்கத்தில் இடம்பெற்றிருக்கிறது. பொருளாதாரம் விஸ்தரிக்கப்படும் என அனுர தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்கள் பார்க்கப்படுகிறது. அனுரவை கைது செய்யுமாறு முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதாவது யாழ்ப்பாணத்தில் வைத்து அவர் தெரிவித்திருக்கக்கூடிய கருத்து இனமுறுகலை ஏற்படுத்தக்கூடிய கருத்து என தெரிவிக்கப்பட்டு அவர் கைது செய்யப்பட வேண்டும் என்கின்ற ஒரு கோரிக்கை வைக்கப்பட்டிருக்கிறது. தமிழ் அரசியல் கைதிகள் விடுதலை செய்யப்பட வேண்டும், யாழிலே ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. வடக்கு கிழக்கு இணைக்கப்படாது, காணி போலீஸ் அதிகாரங்கள் வழங்கப்படாது, மக்களுடன் ஆராய்ந்து பதிமூன்றாவது திருத்தம் தொடர்பிலே முடிவு என்கின்ற ஒரு விடயத்தை அவர் பதிவு செய்திருக்கிறார். குறிப்பாக அவர் இந்த தேர்தலிலே வெற்றி பெறுவதற்காக இந்த தேர்தலில் போட்டியிடுவதாக தோன்றவில்லை. காரணம் அவருடைய அதிகளவான செயற்பாடுகள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களை மீண்டும் ஜனாதிபதி ஆக்குவதற்கான திட்டங்களாகவே பார்க்கப்படுகிறது. குறிப்பாக கடந்த காலங்களிலே இதே விடயங்களை அவர் வலியுறுத்தி இருந்தார். இந்த தமிழ் அரசியல் கைதிகள் விடுதலை செய்யப்பட வேண்டும் என்கின்ற விடயங்களை அவர் வலியுறுத்தி தெரிவித்திருந்தார். அந்த நேரத்திலே அவருடைய குடும்ப உறுப்பினர்களான கோட்டாபய ராஜபக்ஷ ஜனாதிபதியாகவும் அவருடைய தந்தை பிரதமராகவும் இருந்திருக்கக்கூடிய நேரத்தில் கூட அவர் இந்த விடயங்களை வலியுறுத்தியதாக மட்டுமே இருந்திருக்கிறது. செயற்பாட்டிலே அதை கொண்டு வரப்படவில்லை. மஹிந்தவை கொல்ல சதி திட்டம் என்கின்ற ஒரு செய்தி பார்க்கப்படுகிறது. பௌத்தத்தை பாதுகாப்பேன், ஏனைய மதங்களுக்குரிய அந்தஸ்து வழங்குவேன் என சஜித் தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக சஜித் பிரேமதாச தொடர்பாக தமிழர் செறிந்து வாழக்கூடிய பிரதேசங்களிலும் பௌத்த ஆலயங்களை கட்டுவதற்கான அவர் உறுதிகளை அவர் வழங்கியதாக சொல்லப்பட்ட செய்திகளும் நேற்றைய தினம் நாங்கள் பார்த்திருந்தோம். அதே நேரத்தில் இப்பொழுதும் தொடர்ச்சியாக திருமலை பகுதிகளிலே விகாரைகள் அமைக்கப்படுவதும் பெரும்பான்மையின மக்களை குடியேற்றுவதுமாக பல விடயங்கள் இருக்கிறது. குறிப்பாக குச்சவெளி பகுதியில் அதிக அளவில் இடம்பெறுகிறது. எனவே இவை தொடர்பாக இந்த ஜனாதிபதி வேட்பாளர்கள் யாருமே வாய் திறக்கவில்லை. அதே நேரத்திலே தெல்லிப்பளையிலே சடலம் ஒன்று மீட்கப்பட்டிருக்கிறது. கொழும்பைச் சேர்ந்த மூன்று பிள்ளைகளின் தந்தையான ராசையா கார்த்தீவன் வயது அறுபத்தி நான்கு என்பவரை சடலமாக மீட்கப்பட்டதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. பருத்தித்துறை பிரதேச சபை உறுப்பினர் மீது கத்தி குத்து என்கின்ற ஒரு செய்தி பார்க்கப்படுகிறது. பருத்தித்துறை பிரதேச சபை முன்னாள் உறுப்பினரான கந்தப்பு கிரிதரன் என்பவர் மீது கத்தி தூக்கு தாக்குதல் நடாத்தப்பட்டிருக்கிறது. நெல்லியடியில் வைத்து குறித்த சம்பவம் நேற்று இடம்பெற்றதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்ட அந்த செய்தி விரிவாக செல்வதை பார்க்க முடிகிறது. இது வலம்புரி பத்திரிகையின் முன்பக்க செய்தி. உட்பக்க செய்தியிலே இருக்கக்கூடிய முக்கிய செய்திகளை நாங்கள் பார்த்து விடலாம். தமிழீழ கனவை நனவாக்க விடமாட்டேன் நாமல் சூளுரை என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. பன்முக நோக்கிலே பாரதி யாழ் நகரிலே நிகழ்வு ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. ஜனாதிபதி தேர்தல் வன்முறை அபாயம், உச்சக்கட்ட பாதுகாப்பு வழங்க தீர்மானம் என்கின்ற செய்திகள் தரப்பட்டிருக்கின்றன. அதே நேரத்திலே தேர்தல் பரப்ப பரபரப்பின்றி அமைதியாக உள்ளது வடக்கு, அமைதியான நீர்த்தேக்கம் ஆழமானது என்கிறார் மஹிந்த தேசப்பிரிய என்கின்ற செய்திகளும் இன்றைய தினம் விரிவாக தரப்பட்டிருக்கக்கூடிய விடயங்களாக அமைந்திருக்கிறது. தொடர்ந்து தினக்குரல் பத்திரிகையின் தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது இலங்கையின் எட்டு ஜனாதிபதிகளால் பதிமூன்றாவது திருத்தச் சட்டத்தை அமுல்படுத்த முடியவில்லை என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த பதிமூன்றாவது திருத்தச் சட்டம் அமுலுக்கு வந்த வருவது தொடர்பான ஒப்பந்தங்கள் கைச்சாத்திடப்பட்ட பின்னர் இந்த எட்டு ஜனாதிபதிகளும் வரங்க வரவில்லை. ஆனால் இந்த எட்டு ஜனாதிபதிகளிலே அதிகளவானவர்கள் அவர்களுடைய குடும்பத்தைச் சேர்ந்தவர்களாகவே இருக்கிறார்கள். மாகாண சபை தேர்தலை கூட ஒரு ஜனாதிபதியால் மட்டுமே நடத்த முடிந்ததாகவும் அவர் மேலும் தெரிவித்திருக்கிறார். ஜனாதிபதி தேர்தலிலே வாக்குகளை பெறுவதற்காக பதிமூன்றாவது திருத்தம் தொடர்பாகவும் மாகாண சபைகளுக்கு அதிகாரம் வழங்குவது தொடர்பாகவும் வாக்குறுதிகளை வழங்கவும் வடமாகாண மக்களை ஏமாற்றவும் நான் தயாரில்லை என அவர் தெரிவித்து தெளிவாக தெரிவித்திருக்கிறார். நான் இந்த விடயங்களை செய்ய மாட்டேன் என. முன்பக்க செய்திகளிலே நாமல் கூட்டத்தில் கற்கள் வீச்சு என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே நாமல் வென்றால் மஹிந்த பிரதமர் என்கின்ற இன்னும் ஒரு செய்தி பார்க்க முடிகிறது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலிலே தாம் வெற்றி பெற்றால் பிரதமர் பதவியை முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுக்கு வழங்க உள்ளதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ச தெரிவித்திருக்கக்கூடிய விடயமும் தரப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே மாகாண சபைகளுக்கு பாராளுமன்றத்தின் மூலமே அதிகாரங்களை வழங்கலாம், போலீஸ் அதிகாரத்தை வடக்கு மக்கள் கேட்கவில்லை ஜனாதிபதி ரணில் தெரிவித்திருக்கிறார். பேச வருமாறு என்னை எவரும் அழைக்கவில்லை, அழைத்தாலும் சொல்ல மாட்டேன் என அரியநேந்திரன் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம். இவர் பொது வேட்பாளராக களமிறங்கியிருக்கிறார். தமிழ் மக்களின் அடிப்படை கோரிக்கைகளை முன்வைத்து அவர் வேட்பாளராக களமிறங்கியிருக்கிறார். போலீஸ் அதிகாரியின் மிரட்டலை தொடர்ந்து வழிமறைத்து கத்தை கூத்து மந்திகை ஆதார வைத்தியசாலையில் வைத்தியசாலை ஊழியர் படுகாயம் என்கின்ற ஒரு செய்தி தரப்பட்டிருக்கிறது. போலீஸ் பொறுப்பதிகாரியின் அச்சுறுத்த பொறுப்பதிகாரியால் அச்சுறுத்தப்பட்டு சில மணி நேரத்தில் மந்திகை ஆதார வைத்தியசாலை ஊழியர் மீது கத்திக்குத்து தாக்குதல் நடாத்தப்பட்டிருக்கிறது. நேற்று நெல்லியடி பகுதியில் இடம்பெற்ற இந்த சம்பவம் தொடர்பாக அந்த செய்தி நகர்கிறது.
தேர்தலை புறக்கணிக்குமாறு பிரச்சாரம், புதுக்குடியிருப்பு போலீசார் இடையூறு என்கின்ற செய்திகளும் சொல்லப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே முதல் எட்டு மாதங்களில் வரி வருவாய் இருபத்தெட்டு தசம் ஐந்து வீதமாக உயர்வு என்கின்ற செய்திகளும் பார்க்கப்படுகிறது. அதே போல தமிழ் முஸ்லிம் மக்களை அச்சுறுத்தும் நில அபகரிப்பு, குச்சவெளி பிரதேசம் மிக மோசமாக ஆக்கிரமிப்பு, ஒக்லான் நிலையத்தினுடைய அதிர்ச்சி அளிக்கின்ற புதிய ஆய்வறிக்கை வெளியிடப்பட்டிருக்கிறது. சார்ந்த விடயங்கள் விரிவாக தரப்பட்டிருக்கின்றன. எல்பிடிய பிரதேச சபைக்கு அக்டோபர் இருபத்தி ஆறிலே தேர்தல் என்கின்ற செய்திகளும் தரப்பட்டிருக்கின்றன. அதே போல தமிழ் அரசியல் கைதிகளை பழி தீர்க்கும் நோக்கிலா முப்பது ஆண்டுகள் சிறை என்கின்ற செய்திகளும் ஒரு கேள்வியாக கேட்கப்பட்டிருக்கிறது. குரலற்றவர்களுடைய குரல் அமைப்பு இந்த கேள்வியை கேட்டிருக்கிறது. இலங்கை தமிழரசு கட்சியினுடைய தீர்மானத்திலே மாற்றமில்லை, பதினாறாம் தேதி மக்களுக்கு அறிவிக்கப்படும் என்கின்ற செய்திகளும் சொல்லப்பட்டிருக்கிறது. ஜனாதிபதி தேர்தலுக்கு பின்னர் நாடளாவிய ரீதியிலே பலது பாதுகாப்புக்கு தீவிர ஏற்பாடு என்கின்ற செய்திகளும் முன்பக்கங்களிலே தினக்குரல் பத்திரிகையில் பதிவாகி இருக்கிறது. உட்பக்க செய்திகளிலே மக்கள் ரணிலுக்கு வாக்களித்தால் அடுத்து வரும் ஆண்டுகளிலே சிறந்த பொருளாதாரத்தின் கூடிய வாழ்க்கை கட்டமைப்பென கடல் தொழில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. தமிழ் பேசும் மக்கள் எங்கிருந்தாலும் சங்கு சின்னத்துக்கு வாக்களிக்க முன்வர வேண்டும் என நீதியரசர் விக்னேஸ்வரன் கோரிக்கை வைத்திருக்கிறார். அது சார்ந்த விடயங்கள் தரப்பட்டிருக்கின்றன. மேலும் எங்களுக்கு வழி தந்தவர்களை நாங்கள் தோற்கடிக்க வேண்டும் என யாழ் மாநகர முன்னாள் முதல்வர் மணிவண்ணன் தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்களும் தரப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே பல்வேறு செய்திகள் இன்றைய தினம் தினக்குரல் தினக்குரல் பத்திரிகையில் பார்க்க முடிகிறது. எந்த எதிர்வு கூறுகளும் இல்லை, ஆனால் தேர்தல் போக்குகளை அடையாளம் கண்டுகொள்ளல் என்கின்ற ரீதியிலே கட்டுரைகளும் தரப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக விக்ரமசிங்கவிற்கான மீட்பர் என்கின்ற பிம்பம் வாழ்க வாழ்க்கையை விட பெரிய அளவிலே வீங்கி நகர்ப்புற நடுத்தர வர்க்கத்தை ஒரு குறிப்பிட்ட திசைக்கு திருப்பி இருக்கிறது. விக்ரமசிங்கவை மக்கள் தியாக இரட்சகராக அங்கீகரிக்கின்ற வகையிலே ஒவ்வொரு நகரத்தின் மூலையிலும் எதிரொலிக்கின்ற அனைத்து ஒலிகளையும் அவை வழங்குகின்றன. ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டிலே அவர் ஒரு சிணுங்கல் இல்லாமல் விட்டு சென்ற ஒட்டுமொத்த நகர்ப்புற நடுத்தர வர்க்கத்தினரும் கொழும்பிலே ஐக்கிய தேசிய கட்சியின் பாரம்பரிய வாக்குகளும் மிகப்பெரிய அளவிலே இல்லாவிட்டாலும் உரத்த அலைகளிலே அவரது பிரச்சாரங்களை பிரச்சாரங்கள் திருப்புகின்றன என்கின்ற ரீதியிலே குறிப்பிடப்பட்ட சில விடயங்களாக உள்ளடக்கப்பட்ட அங்கே கட்டுரைகளும் தரப்பட்டிருக்கக்கூடிய விடயங்கள் தினக்குரல் பத்திரிகையிலே பார்க்க முடிகிறது. இதே நேரத்திலே ஈழநாடு பத்திரிகையிலே தரப்பட்டிருக்கக்கூடிய தலைப்பு செய்தியும் ரணில் விக்ரமசிங்க அவர்கள் சார்ந்த செய்தியே, காணாமலாக்கப்பட்டோர் விவகாரம் மூன்று வருடங்களில் தீர்வு தருவேன் என ஜனாதிபதி ரணில் பொறுப்பு கூறலுக்கும் தயார் என தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தலைப்பு செய்தியாக்கப்பட்டிருக்கிறது. யாழில் ஆற்றிய உரைக்காக அனுரவை கைது செய்யுங்கள், சிஐடியிலே முறைப்பாடு தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
ரணிலின் வெற்றி மூலமே தீர்வுகளை எட்ட முடியும் என அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்களும் முன்பக்கங்களில் பதிவாகி இருக்கிறது. வடக்கு கிழக்கு இணைக்கப்படாத யாழிலே நாமல் ராஜபக்சே தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்கள் நாங்கள் பார்த்திருக்கின்றோம். சஜித்துக்கான ஆதரவிலே எந்த மாற்றமும் இல்லை, தமிழரசு கட்சி அறிவித்திருக்கிறது. பிரதான வேட்பாளர்களுடன் பேச்சுக்கு போக மாட்டேன், பொது வேட்பாளர் அரியநேந்திரன் தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்கள் ஏற்கனவே நாங்கள் பார்த்த விடயங்கள். கட்சி தீர்மானத்தை ஏற்கிறேன் என சுமந்திரன் கூறுவது முழு பொய், தமிழ் அரசின் ஸ்ரீதரன் அறிவிப்பு என சொல்லப்பட்டிருக்கிறது. சஜித் பிரேமதாசவை ஆதரிக்கும் முடிவை நான் ஏற்கிறேன் என்று சுமந்திரன் கூறுவது முற்றிலும் பொய். தமிழ் பொது வேட்பாளரை ஆதரிக்கும் நிலைப்பாட்டிலிருந்து நான் பின்வாங்கப் போவதில்லை என ஸ்ரீதரன் தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்கள் விரிவாக தரப்பட்டிருக்கின்றன. அதே நேரத்தில் இலங்கைக்கு பத்து கோடி டாலர் ஆசிய வங்கி ஒப்புதல் வழங்கியிருக்கிறது. யாழ் கொழும்பு ரயில் சேவை ஆரம்பிப்பது மேலும் தாமதமாகும். மாகோ அனுராதபுரம் பரீட்சார்த்த பயணம் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. மனித உரிமைகள் பேரவையிலே இலங்கைக்கு கால நீடிப்பு அக்டோபர் ஏழிலே தீர்மானமாகும் என்கின்ற செய்திகள் சொல்லப்பட்டிருக்கின்றன. இது ஈழநாடு பத்திரிகையின் முன்பக்க செய்திகள். உட்பக்க செய்திகளிலே விதிமீறல் முறைப்பாடுகளை அடுத்து வர்த்தக நிலையங்கள் அகற்றம் என்கின்ற செய்திகள் சொல்லப்பட்டிருக்கின்றன. அதே போல பழி தீர்க்கும் நோக்கிலேயே தமிழ் அரசியல் கைதிகள் தடுத்து வைக்கப்பட்டிருக்கிறார்களா, குரலற்றோரின் குரல் அமைப்பு கேள்வி எழுப்பியிருக்கிறது. இதே நேரத்திலே வாக்களிக்கும் உரிமையை கோரி பல்கலைக்கழக மாணவர்கள் முறையீடு மனித உரிமை ஆணைக்குழுவிலே முறைப்பாடும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இவை இன்றைய பத்திரிகைகள் இடம்பெற்றிருக்கக்கூடிய முக்கியமான செய்திகள். நாளாந்தம் உதயன் வலம்புரி தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளோடு உங்களை சந்தித்து வருகின்றோம் என்று முக்கிய செய்திகளை தந்து விடைபெறுகின்றோம். விடைபெறும் நான் ஹோஸ்டோ, என்னுடைய கலையகத்திலே சிவம் அவர்கள் இணைந்திருக்கிறார். மீண்டும் நாளை பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி.